வேதத்திலே தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட தேவ மனிதர்கள் ஒரு சிலரின் வாழ்விலிருந்து நம்முடைய வாழ்வை இந்த நாட்களில் சீர்தூக்கி பார்ப்போமா? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட யோசேப்பு தீமைக்கு தீமை செய்யாமல் தீமை செய்த சகோதரர்களுக்கும் நன்மை செய்தான். நாம் நமக்கு தீமை செய்தவர்களை எப்படி பார்க்கிறோம்? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட தானியேல் தீட்டானதை தொடக்கூடாது என்று தனக்குள் தீர்மானம் பண்ணினான். தேவனுக்கு பிரியமற்றதை பார்ப்பதையும் செய்வதையும் குறித்து நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட தாவீதிற்கு சவுலை கொல்ல அநேக வாய்ப்புகள் கிடைத்தும் தேவனால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலின் மேல் கை போட துணியவில்லை. தேவ ஊழியர்களை குறித்து துணிகரமாய் பேசுவதில் இப்படிப்பட்ட மனநிலை நமக்குண்டா? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட ஸ்தேவான் தன்னை கல்லெறிந்து கொல்ல வெறியுடன் நிற்பவர்களையும் மன்னிக்கும்படி ஜெபிக்கிறார். நாம் நம் உடன் பிறந்தோர், அண்டை அயலகத்தார் அறியாமல் செய்யும் காரியங்களை தேவன் மன்னிக்கும்படி மன்றாடுகிறோமா? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட யோவான் ஸ்நானன் யாருக்கும் எதற்கும் ஏன் மரணத்திற்கும் அஞ்சாமல் பாவத்தை கண்டித்துரைத்தார். நாம் சுவிசேஷம் அறிவிக்க பயந்த சூழ்நிலை உண்டா? தேவ ஆவியினால் நடத்தப்பட்ட பவுல் சுவிசேஷத்தின் நிமித்தம் வந்த பாடுகள் அனைத்தையும் விருப்பத்துடன் ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் வரும் நிந்தனைகளை நாம் சகிக்கிறோமா அல்லது சங்கடப்படுகிறோமா? மேற்கண்ட கேள்விகள் மூலம் தேவன் நம்மோடு இடைபடுகிறார். பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறேன் என கூறும் நாம் அன்றாட வாழ்விலே தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் அனுபவம் உண்டா? அல்லது இன்னும் கசப்பு, பொறாமை, சண்டைகள், இச்சைகள் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம் இருதயத்தில் இடமுண்டா? சத்துருக்களை சிநேகித்து பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்து துன்பப்படுகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணி பிதாவின் பிள்ளைகளாயிருப்போம். God bless you all.